வணக்கம். மார்க்கெட் ரேட்டை விட கம்மியா ஒரு சொத்து வாங்கணும்னு ஐடியா இருக்கா? அப்போ இந்த அலசல் உங்களுக்கு தான். இன்னைக்கு நம்ம Coimbatore, Erode இந்த ரெண்டு மாவட்டங்கள்ல வரப்போற சூப்பரான பேங்க் ஆக்ஷன் ப்ராப்பர்ட்டிஸ பத்தி தான் பார்க்க போறோம்.
நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? மார்க்கெட் விலைய விட கொஞ்சம் கம்மியா ஒரு சொத்து வாங்கிட்டா நல்லா இருக்குமேனு. அந்த ஆசையை நிறைவேத்துறதுக்கு பேங்க் ஆக்ஷன்ஸ் ஒரு சூப்பரான வழிங்க. வாங்க, அப்படி என்னென்ன வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்கலாம். சரி, முதல்ல நம்ம Coimbatore ல இருந்து ஆரம்பிக்கலாம். தமிழ்நாட்டோட மான்செஸ்டர்ல ப்ராப்பர்ட்டி வாங்க யாருக்கு தான் ஆசை இருக்காது? அங்க என்னென்ன ஆக்ஷன்ல வருதுன்னு பாத்துரலாம் வாங்க.
இப்போ Coimbatore லிஸ்ட் பாருங்க. எல்லா பட்ஜெட்டுக்கும் ஏத்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா கனியூர்ல ஒரு வீடு பேங்க் ஆஃப் பரோடா ஆக்ஷன் பண்றாங்க. ஆரம்ப விலை 32 லட்சம். அதே மாதிரி Coimbatore சிட்டில இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் மூலமா 30.7 லட்சத்துல ஒரு வீடு வருது. சோ மொத தடவையா வீடு வாங்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல சான்ஸ். அதே நேரத்துல பொள்ளாச்சியில ஸ்டேட் பேங்க் மூலமா 76.7 லட்சத்துல ஒரு வீடு. அது மட்டும் இல்லாம பெருசா இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பிளாட் கூட இருக்கு.
அந்த பிளாட்டோட மதிப்பு எவ்ளோ தெரியுமா? கிட்டத்தட்ட 3.75 கோடி ரூபாய். ஆமாங்க, 3.34 crore. State Bank of India ஏலம் விடுற இந்த பிளாட்டு Coimbatore ல எவ்ளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வாய்ப்புகள் இருக்குன்னு காட்டுறதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம்.
ஓகே, Coimbatore ல என்னென்ன இருக்குன்னு பாத்துட்டோம். அடுத்து நம்ம Erode க்கு போலாம். மஞ்சள் மாநகரத்துல என்னென்ன ப்ராப்பர்ட்டி ஆக்ஷனுக்கு வருதுன்னு பாப்போமா? Erode லிஸ்ட பாருங்க. இங்கேயும் சான்ஸுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. ஒலகடத்துல கேனரா பேங்க் மூலமா 27.7 லட்சத்துக்கு ஒரு வீடு வருது. பவானில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 94 லட்சத்துக்கு ஒரு வீடு. இதுல ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, வெறும் வீடுகள் மட்டும் இல்லாம லேண்ட் அண்ட் பில்டிங்னு கமர்ஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வாய்ப்பு இருக்கு. அது டிசிபி பேங்க் மூலமா 1.25 கோடிக்கு வருது.
Erode லிஸ்ட்ல ஒரு பெரிய ஜாக்பாட் இருக்கு. அதுதான் இந்த 5.36 கோடி ரூபாய் மதிப்புள்ள பெரிய வீடு. கேனரா பேங்க் ஏலம் விடுறாங்க. இந்த பகுதியில ஒரு பிரீமியம் ப்ராப்பர்ட்டியை தேடுறவங்களுக்கு இதை விட ஒரு நல்ல சான்ஸ் கிடைக்காது.
சரி, இவ்ளோ ப்ராப்பர்ட்டிஸ் பத்தி எல்லாம் சொல்லியாச்சு. உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வந்திருக்குமே, இதுல எப்படி கலந்துக்கிறதுன்னு. கவலையே வேண்டாம். அதுக்கான ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜரை இப்போ தெளிவா பாத்தரலாம்.
பாக்குறதுக்கு 6 ஸ்டெப் இருக்கேன்னு யோசிக்காதீங்க, ரொம்ப சிம்பிள் தான். முதல்ல சம்பந்தப்பட்ட பேங்கோட இ-ஆக்ஷன் வெப்சைட்ல ரெஜிஸ்டர் பண்ணணும். அடுத்து உங்க ஐடி, அட்ரஸ் ப்ரூஃப் எல்லாம் கொடுத்து EMD, அதாவது ஏல முன்பணம் கட்டணும். இது பொதுவா ஆரம்ப விலையில ஒரு 10% இருக்கும். அதுக்கப்புறம் ஆக்ஷன் லிஸ்ட நல்லா செக் பண்ணிட்டு முடிஞ்சா நேர்ல போய் ப்ராப்பர்ட்டி ஒரு விசிட் அடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாம் ஓகேனா சொன்ன தேதியில ஆன்லைன் ஏலத்துல கலந்துக்க வேண்டிதான். நீங்க ஜெயிச்சுட்டா பாக்கி பணத்தை கட்டி சொத்தை உங்க பேர்ல மாத்திக்கலாம். அவ்வளவுதான்.
ஏலத்துல கலந்துக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கு முன்னாடி நாம செய்ய வேண்டிய சில முக்கியமான வெரிஃபிகேஷன்ஸ் இருக்கு. நம்ம காசை பாதுகாக்க இது ரொம்ப அவசியம். அது என்னென்னு பார்க்கலாமாங்க.
சோ நம்ம மனசுல வரவேண்டிய மொத கேள்வி என்ன? பணத்தை கட்டுறதுக்கு முன்னாடி நாம கண்டிப்பா என்னென்ன விஷயங்களை செக் பண்ணணும்? இதுக்கு பதில் தெரிஞ்சாதான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் சேஃப்.
இந்த செக்லிஸ்ட் கொஞ்சம் கவனமா பாருங்க. ஃபர்ஸ்ட், ப்ராப்பர்ட்டியோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பேங்க் கிட்ட கரெக்டா இருக்கான்னு வெரிஃபை பண்ணுங்க. இதுதான் பேஸ். ரெண்டாவது, கரண்ட் பில், சொத்து வரி மாதிரி ஏதாவது பாக்கி இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதெல்லாம் அப்புறம் நம்ம தலையில தான் வந்து விழும். மூணாவது, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நேர்ல போய் ப்ராப்பர்ட்டியை பாக்குறது ரொம்ப முக்கியம். அப்பதான் அதோட கண்டிஷன் தெரியும். கடைசியா, ஆக்ஷனோட எல்லா ரூல்ஸையும் நல்லா படிச்சுட்டு மார்க்கெட் ரேட் என்னன்னு விசாரிச்சு நம்ம பட்ஜெட் என்னன்னு முன்னாடியே முடிவு பண்ணிக்கணும். அந்த நேரத்துல உணர்ச்சி வசப்பட்டு அதிகமா கேட்டுறக்கூடாது பாருங்க.
சோ ஒன்னே ஒன்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா ஹோம்வொர்க் பண்ணி எல்லாத்தையும் கரெக்டா வெரிஃபை பண்ணிட்டீங்கன்னா பேங்க் ஆக்ஷன்ன்றது நிச்சயமா ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி தான்.
ஓகே, இந்த விவரங்கள் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். அடுத்து நாம எந்த மாவட்டத்தோட ஆக்ஷன் ப்ராப்பர்ட்டிஸ் பத்தி பார்க்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க சொத்து வாங்க போறீங்கன்னா அதுக்கு என்னோட அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.